இப்போ நம்ம கிரேவிங்ஸ் எப்படி கண்ட்ரோலில் எடுக்கிறது? எனக்கு வந்து நிறையா கிரேவிங் வந்துகிட்டே இருக்குது, இது சாப்பிட்லாமா அது சாப்பிட்லாமா, இது மாதிரிலாம் எனக்கு தோணிகிட்டே இருக்குது. என்னுடைய ஃபேவரட் ஃபுட்டு பிரியாணிக்கு நிறையா தடவை என் மைண்டு போகுது, டெய்லி சாப்பிட சொல்லுது. அல்லது எனக்கு வேறு வந்து பேக்கரி ஐட்டம் டெய்லி சாப்பிட சொல்லுது. இந்த மாதிரி நம்ம எல்லாருக்குமே ஆள் ஆளுக்கு ஒரு ஃபுட்டு வந்து ஃபேவரட்டாக இருக்கும். ஒரு சிலர் ஸ்வீட் பிரியர்களாக இருப்பாங்க, ஒரு சிலர் காரம் பிரியர்களாக இருப்பாங்க, மிச்சர் முறுக்கு ஐட்டம் அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. ஒரு சிலர் பலகார வகைகளில் பிரியர்களாக இருப்பாங்க. இது மாதிரி அவங்கவுங்களுக்கு ஒவ்வொன்றும் இருக்கும். இது ஏன் அப்படி ஆகுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சரி பண்ண வேண்டிய ஏரியா எது அப்படின்னா வயிறு. இந்த வயிறில் வந்து நல்ல பாக்டீரியா, கெட்ட பாக்டீரியா, ரெண்டு வகையான பாக்டீரியா இருக்குது. இப்போ எங்களுதில் கூட வந்து ப்ரோபயோட்டிக்ஸ் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. Herbalife இல் மில்லியன்ஸ் ஆஃப் பாக்டீரியாஸ் வந்துட்டு ஒரு சேசையில் வச்சு கொடுக்குறாங்க. பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு பழைய சாதம், பழைய களியினுடைய தண்ணி, அப்புறம் கம்மஞ்சோத்தினுடைய தண்ணி, அந்த மாதிரி அது விடிய விடிய ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படியே அந்த ஃபெர்மெண்டேஷன், புளிச்ச மாவு, புளிச்ச தயிர், புளிச்ச மோர், இதெல்லாம் வந்துட்டு நம்ம நிறையா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாம் மிஸ் ஆனதுனால நமக்கு வயிற்றுக்கு இப்போ மாவெல்லாம் யாரும் ஆட்டுறது இல்லை, கடையில் போய் வாங்கிடுறோம், இல்லைன்னா டைரெக்டாக தோசையே வாங்கிட்டு வந்துடுறோம். ரொம்ப டைம் எடுத்து அதை புளிக்க வச்சு, அது ஒரு சிலரோட கையில் அப்படி பண்ணும்போது அவங்க மாவு கரைக்கும் போது லேடிஸினுடைய கையில் இருந்து அந்த பாக்டீரியா வந்துட்டு நல்லா வரும். ஒரு சிலருடைய கையில் நல்லா வந்து அந்த மாவு புளிக்கும், அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து கட் Health இம்ப்ரூவ் பண்ணுறது, குட் பாக்டீரியா. இங்கேருந்து மைண்டுக்கு கனெக்ஷன் போகும். எங்கே நேற்று அந்த ஃபுட்டு கொடுத்த, இன்றைக்கி எனக்கு இன்னும் வரல, போய் வாங்கி சாப்பிடு. இந்த மாதிரி நம்ம வந்துட்டு நிறையா உணவுகள் வந்துட்டு ஃபேவரட் ஃபுட்டு சாப்பிட்றோம். அந்த ஃபேவரட் ஃபுட்டு வந்துட்டு நிறைய கலோரி இருக்குது. பிரியாணிலாம் செம கலோரி, ஸ்வீட்ஸு பயங்கரமான கலோரி. இவ்வளோ ஒன்று மைசூர் பாக்கு சாப்பிட்டீங்கன்னா 450-500 கலோரி, ஜிலேபி, லட்டு, அது இது. ஸோ இது எப்படி நான் அந்த கிரேவிங்ஸை வந்து நான் கண்ட்ரோலில் கொண்டு வர்றது? யூடியூப்பில், இன்ஸ்டாகிராம்லலாம் நிறைய ஃபுட்டு போட்டுகிட்டே இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போதே ஒரு சிலருக்கு எப்படின்னா பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணும், ஒரு சிலருக்கு கேட்கும் போதே சாப்பிட்ணுன்னு தோணும், ஒரு சிலருக்கு அந்த ஸ்மெல் வந்ததுன்னா சாப்பிட்ணுன்னு தோணும், ஒரு சிலருக்கு வயிறு பிரெயின்னு சொல்லும், இது போய் சாப்பிடுன்னு சொல்லும். இதுலேருந்து எல்லாம் எப்படி வெளியே வர்றதுன்னா கண்டிப்பாக வரணும். ஏன்னா இன்றைக்கி வந்து நிறைய Health ப்ராப்ளம், அதாவது உணவு தான் உயிருக்கு கேடு பண்ணுது. இன்றைக்கி சரியான உணவுகள் நான் எப்படி சாப்பிட்றேன்னா, ஃபஸ்ட்டு காலையில் ஆரம்பித்தோம்னா ஒரு சிலர் டீ காஃபியில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. டீ காஃபி பிஸ்கட்டை போட்டு அதை நினச்சி கிணச்சி, ஸோ அங்கேயே வந்து நமக்கு ஸ்வீட்ஸு, கலோரி அதிகமான உணவுகள் ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்சுலின்லாம் ஸ்பைக் ஆகும். ஸோ இப்போ என்ன பண்ணோம், இப்போ எங்களுதில் அஃப்ரஸ்ன்னு சொல்லுவோம். நீங்கள் வந்துட்டு க்ரீன் டீ, லெமன் டீ அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் எம்டி கலோரியாக, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பால் போட்டால் கலோரி, சர்க்கரை போட்டால் ரொம்ப கலோரி, அது இல்லாமல் ஒரு க்ரீன் டீ மாதிரி. இப்போ இந்த அஃப்ரஸ்ன்னு நாங்கள் சொல்கிறது வந்து வெறும் 4 கலோரி. உங்களுக்கு எப்பப்போல்லாம் எனர்ஜி லாஸ் ஆகுதோ, டயர்ட் ஆகுதோ, ஏதாவது நம்ம வந்துட்டு இந்த மைண்டை வந்து ஆக்டிவ் பண்ணுறதுக்கு, பிளட்டில் ஆக்சிஜனில் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு டீ குடித்தா பரவாயில்ல அப்படின்னா இந்த டீ வாங்கி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு வெறும் 4 கலோரி. இது இன்னைக்கு கடையில் இருக்கிற லெமன் டீ, க்ரீன் டீ எல்லாமே லோ கலோரி தான். அது மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு 5-6 சாப்பிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு 20-30 அடங்கிரும். ஆனால் ஒரிஜினல் டீ சாப்பிட்டீங்கன்னா பால் சர்க்கரை போட்டு நல்லா ஒரு இவ்வளோ ஒரு 150 ml சாப்பிட்டீங்கன்னா 150 கலோரி வரும். காஃபி சாப்பிட்டா 250 கலோரி, கூட பிஸ்கட்டை போட்டு அதை சாப்பிட்டா இன்னும் அதிகமாக வரும். ஸோ இது உங்களுக்கு அடுத்த நாள் காலையில் மறுபடியும் அதை சாப்பிட சொல்லும் கட் Health. ஸோ குட் பாக்டீரியாவும் நீங்கள் பேலன்ஸ் பண்ணணும். குட் பாக்டீரியா நான் எப்படி பேலன்ஸ் பண்ணுறது? வீட்டில் லேடிஸ்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க பார்த்துக்குவாங்க. அம்மாங்க கிட்ட, பாட்டிங்க கிட்ட, ஒய்ஃபுக்கிட்ட சொன்னால் அவங்க கேர் பண்ணிக்குவாங்க. ஸோ டீ காஃபி ரீப்ளேஸ் பண்ணணும். இப்போ மார்னிங் வந்து வாக்கிங் போவாங்க, வெயிட் குறைப்பாங்க, ஒரு மணி நேரம் நடப்பாங்க, ஒரு 150 கலோரி 200 கலோரி எரிச்சிருப்பாங்க. இதில் பார்ப்பாங்க. அப்புறம் போய் சாப்பிடும்போது அந்த கலோரியை காட்டுறதுக்கு நம்ம அதை யோசிக்கிறது இல்லை. ஏன்னா எனர்ஜி லாஸ் ஆகுது, டீஹைட்ரேட் ஆகுது, உடனே போய் சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ஸோ சாப்பிட ஆரம்பிக்கும்போது என்ன ஆகும்? டீ, ஸ்நாக்ஸ் அல்லது கூல்ட்ரிங்க்ஸ். அந்த டீஹைட்ரேட் ஆன பாடியை ஹைட்ரேட் பண்ணுறது, ப்ளஸ் எனர்ஜி லாஸ் ஆன எனர்ஜியை ரீஃபில் பண்ணுறதுல அங்கே ஒரு 300-400 கலோரி எடுத்துருவாங்க. ஆனால் அவங்க மைண்ட் என்ன சொல்லும், அந்த காலையில் சாப்பிட்டதையும் மறந்துடுவாங்க, இப்போ வாக்கிங்லாம் முடிச்சுட்டு போய் சாப்பிட்டதையும் மறந்துடுவாங்க, நம்ம இன்னும் டிஃபன் சாப்பிடல, போய் டிஃபன் சாப்பிடணும்னு சாப்பிடுவாங்க. இப்போ 3 நேர உணவு ஆயிடுச்சு. காலையில் ஒரு டைம்லேயே 3 தடவை ஆயிடுச்சு. ஸோ இந்த 3 டைமும் சேர்த்து கலோரி பார்த்தா கிட்ட கிட்ட 500 எபோவ் இருக்கும். ஆல்மோஸ்ட் டிஃபன் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம கேரளாவெலாம் போய் நாங்கள் ஒர்க் பண்ணும்போது ராவில் ஏதும் கழிக்கிறது, 2 பழம்பொரி ஒரு சாய் மாத்திரம் கழிக்கும் அப்படிமா. அங்கே வந்து வாழைப்பழத்தை எண்ணெயில் பொரித்து எடுப்பாங்க, கடல மாவில் போட்டு பொரித்து எடுக்கிறது, கடல மாவா ஏதோ ஒரு மாவு, 2 சாப்பிட்ருவாங்க, ப்ளஸ் ஒரு டீ குடிச்சுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மெல்லாம் பழகிட்டோம். அந்த காலத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாங்க. ஆனால் அவங்க நிறைய ஒர்க் பண்ணாங்க. லைஃப் ஸ்டைல் கடின உழைப்பு தான் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். இன்றைக்கி கம்மியான பேர்த்துக்கு கடின உழைப்பு, உடல் ரீதியான உழைப்பு, நிறையா பேர்த்துக்கு மைண்டு உட்காந்து ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரியான உழைப்பு. ஸோ இதை மூணையும் ரீப்ளேஸ் பண்ணிட்டு காலையில் ஏதாவது ஒரு க்ரீன் டீ குடிச்சிட்டு ஒரு வாக்கிங் போயிட்டு வந்து இன்னொரு க்ரீன் டீயோ அல்லது தண்ணி அல்லது நீர் ஆகாரம் ஏதாவது லோ கலோரியில் குடிக்கணும். மார்னிங் டிஃபன் பேலன்ஸ் பண்ணணும். இட்லி, தோசை, சாம்பார், சட்னி இப்படி பேலன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பசி லென்த்து வரும். ஏன்னா இட்லியில் ப்ரோட்டீன், உளுத்தம் பருப்புலாம் போடுவாங்க, சாம்பாரில் ப்ரோட்டீன் இருக்குது, தேங்காய் சட்னியில் தேங்காயில் நல்ல கொழுப்பு இருக்குது, பொட்டுக்கடலையில் ப்ரோட்டீன் இருக்குது. பேலன்ஸ் ஆகி கரெக்டாக சாப்பிடும்போது பசி லென்த்து வரும். கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கேட்கும், உடம்பு தண்ணி குடிச்சிட்டே இருக்கணும். மத்தியான சாப்பாடு காய்கறி, குழம்பு, முட்டை. எதுக்கு முட்டை? ப்ரோட்டீனும் ஃபேட்டும் வந்துடும். பேலன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா சாயங்காலம் வரைக்கும் போகும், நைட்டு ஒரு 7-8 வரைக்கும் பசிக்காது பெருசாக. நீங்கள் மத்தியானம் ப்ரோட்டீன் ஃபேட்டு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா பசிக்கும், சாயங்காலத்தில் செம பசி பசிக்கும். வேறு வழியில் நம்ம ஏதாவது sweet, snacks, tea, coffee, beverages ஏதாவது எடுப்போம், ஹை கலோரி ஆயிரும். ஸோ இப்படி நம்ம கலோரியில் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு. பேசல் மெட்டபாலிக் ரேஷியோன்னு சொல்லுவாங்க, ரெஸ்டிங் மெட்டபாலிசம் ஆரம். அதாவது நம்ம உடம்பு எவ்வளோ கலோரி ஒரு நாளைக்கு எரிக்குது, அதில் காலையிலேருந்து கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம எரிக்கிறத விட நிறையா சாப்பிடுவோம். இப்போ நிறையா சாப்பிட்டோமே அதை வந்து நம்ம எரிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தா ஒன்றும் இருக்காது, அப்போ புதஞ்சிரும். இப்படி தினம் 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 புதைச்சிட்டே வந்தால் 8000 கலோரி உடம்புல சேர்ந்துருச்சு. 8000 to 9000 add ஆயிடுச்சுன்னா 1 kg வந்துட்டு கெயின் ஆகும். ஸோ இது வந்து அன்ஹெல்த்திக்கும் லீட் பண்ணும், வெயிட் ஒபிசிட்டிக்கும் லீட் பண்ணும், சுகர் ஸ்பைக் பண்ணும், அந்த மாதிரி எல்லா வேலையும் நடக்குது. ஸோ இதை ரீப்ளேஸ் பண்ணுன்னா ஒரு க்ரீன் டீ ஆட் பண்ணிக்கோங்க. காலையில் சாப்பாடு, நைட் சாப்பாடு, டிஃபன் வித்து சாம்பார் சட்னி சாப்பிடுங்க. இட்லி தோசை பெஸ்ட்டு. ஏன்? இட்லி தோசையில் ப்ரோட்டீன் வருது. மத்தியானம் சாப்பாடு காய்கறி, சாப்பாடு காய்கறி, அதுக்கப்புறம் சாம்பார், சாம்பாரில் ஒரு 2 காய், ரசம், இப்படி சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அட்லீஸ்ட் கொஞ்சம் கலோரியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு அடுத்தது நம்ம நிறைய கிரேவிங்ஸ் அடிக்கடி சாப்பிட்றதுக்கு காரணம் வந்து குட் பாக்டீரியா நம்ம வயிற்றுல அதிகம் பண்ணணும். நான் முதல் சொன்ன மாதிரி வீட்டில் இருக்கவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா அவங்க பார்த்துக்குவாங்க. இந்த குட் பாக்டீரியா அதிகம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கிரேவிங்ஸ்லாம் குறைஞ்சிரும். அதே மாதிரி நல்ல உணவு, கெட்ட உணவு, எண்ணெயில் பொரிச்சது, ஸ்வீட்ஸு, கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம், எண்ணெயில் பொரிச்ச பலகாரம், எண்ணெயில் பொரிச்ச சிக்கன் உடம்பு கேட்குதுன்னா ஃபேட்டு வந்துட்டு நமக்கு மிஸ் ஆகுது. அப்போ என்ன பண்ணணும்? Healthy fats, omega 3 fats எதெல்லாம் இருக்குது? முட்டையில் இருக்குது, பாதாம் பிஸ்தா முந்திரியில் இருக்குது, கடல் மீனில் இருக்குது, நம்ம லோக்கல் மத்தி மீன் இந்த மாதிரி மீனில் இருக்குது, பால் வகைகளில் இருக்குது. இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நம்ம எடுத்து பேலன்ஸ் பண்ணோம்னா, நெய்யில் இருக்குது, இதெல்லாம் எடுத்து பேலன்ஸ் பண்ணோம்னா நமக்கு ஹெல்த்தி ஃபேட்ஸ். ஆனால் நம்ம இந்த மாதிரிலாம் போனோம்னா முதல் சொன்ன மாதிரி Processed food, processed chicken, bakery item, எண்ணெயில் பொரித்த பலகாரங்கள், இப்படி போனோம்னாக்கா நமக்கு வந்து அவ்வளோ ஹெல்த்தி கிடையாது. ஸோ இதெல்லாம் எப்படி ரீப்ளேஸ் பண்ணிக்கிறது, ஒரு நாளுடைய உணவை எப்படி டிசைன் பண்ணுறது, பேவரேஜஸ்னால் டீ எப்படி நம்ம ரீப்ளேஸ் பண்ணுறது, தண்ணி வந்து எவ்வளோ குடிக்கணும், இது மாதிரியான எஜுகேஷன்லாம் உங்களுக்கு நாங்கள் ரெகுலராக கொடுத்துட்டே இருக்கோம். சரியா? 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு ப்ராப்பர் நியூட்ரிஷனை நம்ம உடம்புல கொடுத்துட்டு டீ காஃபி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டு ப்ராப்பராக ஹைட்ரேஷன் பண்ணிக்கிட்டு நைட்டு டிஃபன் எப்படி பேலன்ஸ் பண்ணுறது, மத்தியானம் சாப்பாடு எப்படி பேலன்ஸ் பண்ணுறது, எப்படி நல்லா தூக்கம் கிடைக்கிறது, இதை பற்றி நம்ம நிறைய சொல்லி கொடுத்து கொடுத்து லட்சக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேர் நல்லா இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் என்னென்ன பார்த்தீங்களோ அதெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சம் உங்கள் லைஃப்லேயும் நீங்கள் பெட்டர் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள்.